அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, தமிழ் பேசும் நண்பர்களே, இந்த வீடியோவை பாருங்கள். கடந்த 2 நாட்களாக இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பேரழிவு, ஒரு பெரும் சோதனை தான் இது. பசுமையான விளைநிலங்களை எல்லாம் கூட கரியாக்கி கொண்டு இப்போது நெடுஞ்சாலைகள் பல மூடப்படும் அளவுக்கு இது வீரியமாக தாக்கிக் கொண்டு வருகிறது. 23க்கும் அதிகமான மக்கள் தற்போது பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள்.
Massive wildfires erupted in coastal areas west of Jerusalem, causing widespread chaos and destruction.
கடுமையான சிகிச்சைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த நாட்டினுடைய தலைமையகம் பெஞ்சமின் நெத்தன்யாகு இதற்கு பிறகும் சிந்திக்கவில்லை என்றால், உண்மையில் இது இறைவனின் ஒரு எச்சரிக்கையாக அவர் எடுத்துக்கொள்ளவில்லை என்றால், அவருடைய அத்துமீறலையும் அடக்குமுறையையும் இன அழிப்பையும் அவர் தொடர்ந்து கொண்டிருந்தால் அதனால் பாதிக்கப்படக்கூடியது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாத யூதர்கள் எல்லோரும் தான். அல்லாஹ்வுடைய அதாபு ஒரு இடத்துக்கு இறங்குமாக இருந்தால் அதனால் நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லோரும் அழிவார்கள். மனித உரிமையை மதிக்கக்கூடிய மனிதர்களாக இந்த உலகமே எதிர்த்தும் அந்த நெத்தன்யாகுடைய இன சுத்திகரிப்பை தடுத்தும் 50,000க்கும் அதிகமான அப்பாவி பலஸ்தீன மக்களை கொத்து கொத்தாக அழித்து, வீடு வாசல் இல்லாமல், சொந்த பந்தங்கள் இல்லாமல், பிள்ளைகள், முதியோர்கள், பெண்கள் என்று பார்க்காமல் அநியாயமாக குண்டு துளைத்து அவர்களை அழித்து, இவர்கள் புரிந்து கொண்டு வந்த இந்த நாசகார சம்பவங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அளிக்கும் வகையில் இந்த எச்சரிக்கை வந்திருக்கிறது என்றுதான் உலக மக்களாகிய நாம் எல்லோரும் அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும்.
Entire communities were forced to evacuate residential Emergency services residents to safer locations, creating hazardous
ஒரு மனிதனை அழித்து எந்த நியாயத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள்? தீவிரவாதத்தை அழிப்பதாக சொல்லி, ஹமாஸை அழிப்பதாக சொல்லி நீங்கள் இதுவரை அழித்தது அப்பாவி குடும்பங்களை மட்டும்தான். எனவே இஸ்ரேலில் உள்நாட்டில் உள்ள மக்களும் வெளிநாட்டில் உள்ள மக்களும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மனிதாபிமானத்தை மதிக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இவர்களுக்கு ஒன்றாக எடுத்து கூறும் பாடம், இறைவனின் தண்டனையை பயந்து கொள்ளுங்கள். அந்த தண்டனை வந்தால் உங்களால் தாங்க முடியாது. இந்த எச்சரிக்கைகளை எடுத்துக்கொண்டு அந்த நாட்டு மக்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற பாடத்தை உணர்த்துவதற்காக எங்களால் முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவோம்.
The main Jerusalem were shut down.
எங்களுடைய மார்க்கத்தினூடாக இறைவன் நமக்கு கற்றுத்தந்தது இதுதான்.
Congestion and cut off transport links.
எங்களுக்கு யார் ஒருவர் நோவினை செய்தாலும் அவர்களுக்காகவும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யத்தான் சொல்லி இருக்கிறது.
Access to some structures.
எனவே அந்த இஸ்ரேலியர்களுக்கும் ஒரு மனசு இருக்கிறது. அவர்களுடைய உள்ளங்களை அல்லாஹு தாலா இந்த மனித உரிமை மீறல்களை விட்டும் பாதுகாப்பானாக. அதற்கு துணை போகாத மக்களாக, அவர்களை அதற்கெதிராக செயல்படும் மக்களாக மாற்றி அமைப்பானாக என்றுதான் நாம் துஆ செய்து கொள்ள வேண்டும்.
Children scream in terror.
அதே நேரத்தில் அங்கே அநியாயமாக அழிக்கப்பட்டு அவர்களுடைய குடும்பங்களை சீரழித்து இன்று நிர்கதியற்ற நிலைக்கு தள்ளப்பட்ட அந்த அநீதி இழைக்கப்பட்ட மக்களுக்கும் மிக விரைவில் ஒரு விடிவு காலம் பிறக்கட்டும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் அவர்களுக்காக கவலை கொள்ளக்கூடியவர்களாக, எண்ணி பார்க்கக்கூடியவர்களாக, எங்களுடைய பிரார்த்தனைகளை இணைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக என்றும் இருப்போம். பலஸ்தீனுக்காக நாம் இருக்கிறோம். Free Palestine, ceasefire now. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.